அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. அடமானத்தில் இருக்கும் நகையை மீட்கும் ஒரு எளிமையான வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் எல்லா பதிவுலையும் இந்த திட்டத்தை பத்தி நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இந்த திட்டம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் ரூபாய் முப்பதில் இருந்து செலுத்தலாம் உங்கள் விருப்பப்படி. மேலும் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு மனிதன் செல்வம் செல்வாக்குடன் வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய பரிபூரணமான அருள் தேவை. சுக்கிரனின் பரிபூரண அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம், இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்துல தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியம் மொச்சை பயிறு. இந்த தானியத்தை கொண்டு நாம் ஒரு தீப ஏத்தி இந்த ஒரு சூட்சும தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சாலே போதும், நகையை மீட்பதற்கான சூழ்நிலை நமக்கு நிச்சயமாக உண்டாகும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல தங்கத்தோட விலையை கேட்டாலே தலை சுத்தும். அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை அதிகமாயிட்டே இருக்கு. தங்கத்தை அடமானம் வைத்த எல்லாருமே ரொம்ப மன வருத்தத்துல இருப்பாங்க. எப்படிதான் அடுத்த தங்கத்தை சேர்க்க போறோம், ஏற்கனவே அடமானம் வச்ச தங்கத்தை மீட்க போறோங்கிற வருத்தம் இருந்துகிட்டு இருக்கும். இந்த ரெண்டு விஷயமே, அதாவது இப்ப நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் அடமானம் வைத்த தங்க நகையை மீட்கிறதுக்கு எந்த அளவு உதவி செய்யுமோ அதை போல புதிதாக தங்கத்தை சேர்ப்பதற்கும் உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த பரிகாரத்துக்கு முதல்ல தேவையான பொருள் மொச்சை பயிறு. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுல மொச்சை பயிரை பரப்பி ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்றிக்கோங்க. அந்த மொச்சை பயிரை எடுத்து ஒரு பச்சை நிற துணியில கட்டுங்க. எட்டு டு ஒன்பது தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றிட்டு அந்த மொச்சை பயிரை எடுத்து ஒரு பச்சை நிற துணியில கட்டி அதுல ஒரே ஒரு வெள்ளி நாணயத்தை வைக்கணும். வெள்ளி நாணயம் ஒன்று நீங்கள் புதுசாக வாங்கிட்டாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளியில் ஆன பொருட்கள் என்கிட்ட இருக்குங்க, கொலுசோட திருகாணி இருக்குது, கம்மலோடைய திருகாணி இருக்குது, ஒரு சின்ன கம்மல் இருக்குது, ஒரு வெள்ளி மோதிரம் இருக்குது, இதெல்லாம் வைக்கலாமான்னா தாராளமாக வைக்கலாம். வச்சு ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உங்கள் தலையணை கடையில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. முதல் வாரம். இரண்டாவது வாரம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மறுபடியும் ஒரு மொச்சை பயிரை வச்சு தீபம் ஏற்றி அந்த மொச்சை பயிரை எடுத்து நீங்கள் ஏற்கனவே மொச்சை பயிர் மூட்டை கட்டி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த மொச்சை பயிரோட வச்சிடணும். இதை மாதிரி நான்கு வெள்ளிக்கிழமையில மொச்சை பயிரை எடுத்து கொண்டு போய் நீங்கள் ஏற்கனவே தலையணை கடையில் வச்சிருக்க மூட்டையில வச்சிடணும். நான்கு வெள்ளிக்கிழமை முடிந்த பிறகு அதில் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்துட்டு மொச்சை பயிரை நன்றாக ஊற வைத்து கொண்டு போய் பசுவிற்கு தானமாக கொடுத்துடணும். நான்கு வாரமும் நீங்கள் சேகரித்து, அதாவது தீபம் ஏற்றி எடுத்து வைத்த மொச்சை பயிரை வெள்ளியோடு சேர்த்து வைத்து அந்த வெள்ளியை எடுத்துக்கொண்டு அந்த மொச்சை பயிரை ஊற வைத்து பசுவிற்கு தானமாக கொடுத்தால் தங்க வசியம், அதாவது சொர்ண வசியம் உங்களுக்கு உண்டாகும். இந்த வெள்ளி வைக்கிறீங்க இல்லையா, வெள்ளிக்கு பதிலாக நீங்கள் தங்க பொருட்கள் வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வைக்கலாம். தங்கம், வைரம், வைடூரியம், அதாவது இதை மாதிரி பொருட்கள் உங்ககிட்ட என்ன இருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஆனால் ஆனா முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா மொச்சை பயிரோடு வெள்ளியை வைக்கும் போது அதிக அளவுல தங்கத்தை வசியம் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்தி இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. தங்கம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் பெண் குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் தவறாம செய்யுங்க. ஏன்னா அவங்களுக்காக தான் நீங்க தங்கம் சேர்க்கறதுக்காக நிறைய விஷயங்களை முதலீடு பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால இந்த ஒரு சூட்சமத்தை செஞ்சீங்கன்னா தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அடமானத்துல வைத்த நகையும் உங்களால மீட்க முடியும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிபாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.